பனி பிரதேசத்தில் வாழும் புலிகள் எந்த நாட்டில் உள்ளது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். புவியியல் காலநிலைகள் மற்றும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உலகில் வாழும் முக்கிய பெரிய பூனை இனங்களில் வளர்ச்சியும் ஆதிக்கமும் ஒவ்வொரு கண்டங்களுக்கும் பிரதேசங்களுக்கும் வேறுபடுகிறது. உலகில் உள்ள பனி பிரதேசங்களில் தொடங்கி சதுப்பு நிலங்கள், வெப்பமண்டல காடுகள், புல்வெளி பிரதேசங்கள், மற்றது மலைக்காடுகள், வறண்ட நிலப்பகுதிகள், ஊசி இலை காடுகள் வரை பெரிய பூனைகளின் புவியியல் பரவல்கள் பரந்தும் விரிந்தும் காணப்படுகிறது. அப்படி ஒவ்வொரு பிரதேசங்களில் மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்ற பெரிய பூனை இனங்களில் வந்து புவியியல் பரவல்களின் இடங்களையும் வந்து தன்மையையும் வந்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது சிங்கங்களின் புவியியல் பரவல்கள் பெரும்பாலும் வந்து வெப்பமண்டல காடுகள் மற்றது புல் பிரதேசங்களை சுற்றி அமைந்திருக்கும். ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா கண்டங்களில் வந்து சிங்கங்களின் எண்ணிக்கையானது அதிகமாக காணப்படுகிறது. அதாவது ஆப்பிரிக்க சிங்கங்களின் வந்து துணை குடும்பமாக கருதப்படும் ஆசிய சிங்க இனமானது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசிய பகுதிக்கு இடம்பெயர்ந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறதாம். ஆசிய சிங்கங்களின் வந்து தாயகமாக இந்தியாவை வந்து பிரதானமாக வந்து காணப்படுகிறது. கடந்த ஒரு பத்து ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா ஆசியா சிங்கங்களின் எண்ணிக்கையானது எழுபது தசம் வந்து முப்பத்தி ஆறு வீதம் வந்து அதிகரித்துள்ளதாம். இந்தியாவில் வந்து குஜராத் மாநிலத்துல உள்ள இருக்கக்கூடிய அந்த கீர் தேசிய வனவிலங்கு சரணாலயத்துல வந்து ஆசியா சிங்கங்கள் காணப்படுகிறதாம். இப்போது வரை இந்தியாவில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கின்படியே வந்து எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒரு ஆசிய சிங்கங்கள் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆசிய சிங்கங்களை விட வந்து ஆப்பிரிக்க சிங்கங்களின் எண்ணிக்கையானது பார்த்தீங்கன்னா தற்போது நாற்பது சதவீதத்துக்கும் குறைந்து காணப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது புலிகள் பெரும்பாலும் வந்து சதுப்பு நில காடுகள், புல்வெளிகள் மற்றது மலைக்காடுகள்ல வந்து காணப்படுகிறது. அதாவது புலிகளின் புவியியல் பரவலானது இந்திய துணைக்கண்டம், மற்றது வந்து இந்தோ சீன தீபகற்பம், மற்றது பார்த்தீங்கன்னா சுமந்திரா தீவுகள், மற்றது உருசியாவின் வந்து கிழக்கு பகுதிகள், இப்படி வந்து வடகிழக்கு சீனா ஆகிய இடங்கள்ல மட்டும்தான் காணப்படுகிறது. உலகளவில் புலிகளின் வாழ்விட பரவல்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும்தான் அதிகமாக காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். இந்திய துணைக்கண்டம் மற்றது வந்து தென்கிழக்கு ஆசியாவில் காணப்படுகின்ற வெப்பமண்டல இலையுதிர் காடுகளே வங்காள புலிகளுக்கு உகந்த வாழ்விடமாக இருக்கிறது. சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் வந்து கணக்கெடுப்பின்படி தான் இந்தியாவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு புலிகள் வந்து இருக்கிறதா. இது வந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆறு தசம் ஏழு வீத அதிகரிப்பை வந்து காட்டுகிறதா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமூர் புலிகள், சைபீரியன் புலிகள் பனி பிரதேசங்களில் வாழ்கிறதா.
அதாவது பெரிய பூனை குடும்பத்தில் நான்காவது பெரிய பூனையாக சிறுத்தைகள் அறியப்படுகிறது. சைபீரியா முதல் தென்னாப்பிரிக்கா வரையிலையும் கிழக்கு மற்றது தெற்கு ஆசியா மற்றது ஆப்பிரிக்கா பகுதிகளிலையும் சிறுத்தைகளின் பரவல்கள் வந்து காணப்படுகிறதுன்னு தான் சொல்லணும். இப்போது வாழ்விட இழப்பு, வேட்டையாடுதல் போன்ற அச்சுறுத்தல்களால தான் இதன் எண்ணிக்கையானது தற்போது கணிசமாக குறைந்து கொண்டே வருகிறதுன்னு சொல்லலாம். மற்றது வந்து பூனை இனங்களில் மிகப்பெரிய மூன்றாவது இனமாக இருக்கிறது தான் ஜாகுவார். அதாவது இந்த பூனை இனங்களில் பூர்வீகமானது அமெரிக்கா மற்றது அதனை வந்து சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசங்களை கொண்டுள்ளது. சிறுத்தைகளை விட வந்து வலிமையிலேயும் எடையிலேயும் அதிகமாக காணப்படுபவை தான் இந்த ஜாகுவார்னு சொல்லுவாங்க. இந்த பூனைகள் வந்து பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா சிறுத்தைகள் என்றும் கூறுவாங்க. இரண்டு விதமான ஜாகுவார்கள் வந்து காணப்படுகிறது. ஒன்று வந்து உடல் முழுவதும் கருப்பாக காணப்படும், மற்றொன்று சிறுத்தைகளுக்கு இருக்கின்ற கரும்புள்ளிகள் கொஞ்சம் தடித்து வந்து விரிந்தும் வந்து காணப்படும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குறைந்த எண்ணிக்கையில் சதுப்பு நில காடுகள்லையும் மலைக்காடுகள்லையும் ஜாகுவார் பூனைகள் வந்து காணப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.